இன்று வைகாசி மாதம் மூல நட்சத்திரம் திருஞான சம்பந்தர் குரு பூஜையை முன்னிட்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் திருவருளால் அடியேன் வசிக்கும் இல்லத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் திருஞான சம்பந்த பெருமானுக்கு அற்புதமான அபிஷேகம் நடைபெற்றது. அவற்றை தற்போது காணலாம். முதலில் திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமஞ்சன பொடியால் அபிஷேகம் நடைபெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருமஞ்சன பொடியை எடுத்து திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு மஞ்சள் பொடியால் அபிஷேகம் நடைபெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்த்தன அறிவித்திரள் மழலை முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மஞ்சள் பொடியை எடுத்து திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு தயிரால் அபிஷேகம் நடைபெறுகின்றது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தயிர் அபிஷேகத்தை தொடர்ந்து திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு பாலால் அபிஷேகம் நடைபெறுகின்றது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையில் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமானுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் நடைபெறுகின்றது. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காலா இனி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமானுக்கு திருநீரால் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பான அலங்கார கோலத்தில் காட்சியளிக்கும் திருஞான சம்பந்தரை தற்போது தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.